அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட தீர்மானம். லட்சக்கணக்கில் நிகர வருமானம் பெறுபவர்களுக்கு சிக்கல். வேகமாக பரவும் நோய் அறிகுறிகள் இருந்தால் குழந்தைகளை பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம், வைத்தியர் எச்சரிக்கை. அனுராதபுரத்தில் பதிவான நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ள பல மில்லியன் ரூபாய் நட்டம். மொரட்டுவையில் பொடியையா குத்தி படுகொலை. இலங்கை பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் அமைச்சரவை தீர்மானம். இளம் பட்டதாரி மாணவி திடீரென உயிரிழப்பு. அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டம் ஒன்றினை முன்னெடுக்க உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இரண்டு வாரங்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் சட்டப்படி தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்துள்ளார். இதன்படி கற்றல் நடவடிக்கைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து செயற்பாடுகளில் இருந்தும் இந்த காலத்தில் விலகியிருக்கப் போவதாக அவர் தெரிவித்துள்ளார். சம்பள முரண்பாடுகள் உள்ளிட்ட தங்களது கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் உரிய பதிலளிக்க தவறினால் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க நேரிடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். புதிய வரிகளை விதிக்கும் முன்னர் வரி ஏய்ப்பு செய்த மற்றும் ஒத்திவைக்கப்பட்ட வரிகளை அறவிடுவது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் என இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதற்கமைய தற்போதைய சட்டங்கள் புதுப்பிக்கப்பட்டு இவ்வாறு வரி ஏய்ப்பு செய்பவர்களிடமிருந்து வரியை வசூலிக்கும் தனித்துவமான வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்படும் என்றும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஏதேனும் ஒரு வழியில் வரி செலுத்துவதில் சிரமம் இருந்தால் அது குறித்து மேன்முறையீடு செய்யவும் நீதிமன்றத்தை நாடவும் சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிமை உண்டு. அவ்வாறு சிலரின் நீதிமன்ற நடவடிக்கைகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருவதனால் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைவதற்குள் அவர்கள் இறந்தும் விடுகின்றனர். மேலும் மாதம் ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல் நிகர வருமானம் உள்ளவர்கள் மட்டுமே வரி செலுத்த வேண்டும் என்றும் வேறு இடத்தில் வரி செலுத்தி இருந்தால் மீண்டும் வரி செலுத்த வேண்டியதில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இது குறித்து பிராந்திய அலுவலகத்திற்கு எழுத்துப்பூர்வமாக அறிவிக்குமாறும் வரி ஏய்ப்பு செய்பவர்களை பிடிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போதுள்ள சட்டங்களை தகவல் தொழில்நுட்பத்துடன் புதுப்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர்களுக்கு சளி மற்றும் இருமல் பாதிப்புகள் அதிகரித்து வருவதுடன் இன்ஃபுளுவன்சா நோயினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதாக கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தை வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல் பரவாமல் தடுப்பதற்கு அறிகுறி உள்ளவர்கள் மாஸ்க் அணிய வேண்டும் எனவும் அறிகுறி உள்ள குழந்தைகளை முன்பள்ளி, பாடசாலை, பகல் நேர பராமரிப்பு நிலையத்திற்கு அனுப்புவதை தவிர்க்குமாறும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் இது மற்றவர்களுக்கு எளிதில் பரவக்கூடியது என்றும் வைத்தியர் எச்சரித்துள்ளார். அண்மை காலங்களில் இலங்கையின் கடற்பிராந்தியங்களிலும் நிலப்பரப்புகளிலும் சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அனுராதபுரத்திற்கும் கந்தளவிற்கும் இடையில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவுகோலில் இரண்டு தசம் ஏழு ரிக்டராக பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மற்றும் சுரங்க பணியகம் குறிப்பிடுகிறது. இவை எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலும் நிலநடுக்கங்கள் ஏற்படலாம் என்பதற்கான சமிக்ஞைகளாகவே கருதப்படுகிறது. நாட்டை விட்டு வெளியேறிய சுமார் எண்ணூறு வைத்தியர்கள் சுகாதார அமைச்சுக்கு செலுத்த வேண்டிய கட்டணத்தை செலுத்த தவறியதன் காரணமாக அரசாங்கத்திற்கு பல மில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்பட்டுள்ளதாக கோப் குழுவில் தெரிய வந்துள்ளது. இந்த வைத்தியர்கள் தொடர்பில் சட்ட திணைக்களங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித மாஹிபால கோப் குழுவிடம் தெரிவித்துள்ளார். அத்துடன் முப்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் செலவில் கொண்டுவரப்பட்ட இருநூற்று பதிமூன்று கைரேகை இயந்திரங்கள் பயன்படுத்தப்படாமை தொடர்பில் கோப் குழுவினால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஏனைய அமைச்சுக்களுடன் ஒப்பிடும் போது அதிகளவு மேலதிக நேரங்களை செலுத்தும் சுகாதார அமைச்சின் மோசமான நிர்வாகம் நாட்டுக்கு பாரிய சுமையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கோப் குழு வலியுறுத்தியுள்ளது. மொரட்டுவையில் உள்ள வீடொன்றில் குடும்பஸ்தர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் குத்தி கொலை செய்யப்பட்டுள்ளார் என்று மொரட்டுவ போலீசார் தெரிவித்தனர். பொடி ஐயா என அழைக்கப்படும் ஹரேந்து குமார என்ற நாற்பத்தி ஒரு வயதுடைய நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கொலை சம்பவத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரட்டுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் பட்டம் வழங்கும் நிறுவனங்களில் வெளிநாட்டு மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்கான குறைந்தபட்ச தகமைக்கான அளவுகோல் தொடர்பான முன்மொழிவுக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக மானிய குழுவின் கீழ் உள்ள பதினேழு பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் ஐந்து வீத ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது. பல்கலைக்கழக சட்டத்தின் இருபத்தி ஐந்து ஏ பிரிவின்படி அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ஆறு பட்டப்படிப்பு நிறுவனங்களுக்கு வெளிநாட்டு மாணவர்களுக்கான அனுமதி வாய்ப்புகளை விரிவுபடுத்துவதன் மூலம் இலங்கையை அறிவு மையமாக மாற்றும் நோக்கத்தை நிறைவேற்ற முடியும் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையின் பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட பட்டம் வழங்கும் நிறுவனம் ஒன்றின் பட்டப்படிப்புக்கு அனுமதிக்கப்படுவதற்கு தேவையான தகமையாக ஒவ்வொரு நாடும் பல்கலைக்கழக அனுமதிக்கு பரிசீலிக்கப்படும் குறைந்தபட்ச தகமைகளை நிர்ணயிப்பதற்கான திட்டவட்டமான நடைமுறை எதுவும் இல்லை என்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. நூற்று தொன்னூற்று மூன்று ஐக்கிய நாடுகள் சபையின் உறுப்பு நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்ட குறைந்தபட்ச தகமையை பல்கலைக்கழக சட்டத்தின் கீழ் பல்கலைக்கழகங்கள் வழங்கும் பட்டப்படிப்புகளுக்கு வெளிநாட்டு மாணவர்களை சேர்த்துக் கொள்வதற்கான குறைந்தபட்ச தகுதியாக கருதுவதற்கு கல்வி அமைச்சர் முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கிராம உத்தியோகத்தர் பரீட்சையில் சித்தியடைந்து நியமனம் பெறுவதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த பட்டதாரி யுவதியொருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹன்னஸ்கிரி ரம்புக் பொத்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தைந்து வயதுடைய பிலிப் நக்மா என்ற யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து தெல்தெனிய வைத்தியசாலையில் மரண விசாரணை அதிகாரி பி கே அபேரத்னவினால் பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது மூளையில் கட்டி வெடித்து இரத்த கசிவு ஏற்பட்டமையே இந்த மரணத்திற்கு காரணம் எனவும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்த யுவதியின் தந்தை மகள் குறித்து தெரிவிக்கையில், எனது மகள் ஹன்னஸ்கிரிய சிதனேஸ்வரா வித்தியாலயத்தில் உயர்தரம் வரை படித்தார். அதன் பின்னர் மட்டக்களப்பு பல்கலைக்கழகத்திற்குள் நுழைந்து பட்டப்படிப்பை முடித்து கிராம அதிகாரி பரீட்சையில் தோற்றி கிராம அதிகாரி பரீட்சையில் சித்தியடைந்து மெடதும்பர பிரதேச செயலகத்திற்கு நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அங்கு அவர் பயிற்சியின் போது மிகவும் கஷ்டப்பட்டு படித்தார் என்றும் தெரிவித்துள்ளார். அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் மீண்டும் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட தீர்மானம். லட்சக்கணக்கில் நிகர வருமானம் பெறுபவர்களுக்கு சிக்கல். வேகமாக பரவும் நோய் அறிகுறிகள் இருந்தால் குழந்தைகளை பாடசாலைகளுக்கு அனுப்ப வேண்டாம், வைத்தியர் எச்சரிக்கை. அனுராதபுரத்தில் பதிவான நிலநடுக்கம், அச்சத்தில் மக்கள். அரசாங்கத்திற்கு ஏற்பட்டுள்ள பல மில்லியன் ரூபாய் நட்டம். மொரட்டுவையில் பொடியையா குத்தி படுகொலை. இலங்கை பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் அமைச்சரவை தீர்மானம். இளம் பட்டதாரி மாணவி திடீரென உயிரிழப்பு.